பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு சாவடி மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், ஒரே ஒரு சாவடி மட்டும்தான் இருக்குது. ஆனையிறவு அந்த சோதனை சாவடி மற்றும் இப்போ எழுத மட்டும் இந்த போலீஸ் சோதனை சாவடிகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த பகுதிக்குள்ளே பாருங்கள், இந்த தடைகள் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஆனையிறவு பகுதி. ஓகே, இப்போ ஆனையிறவு பகுதியால் நாங்கள் இப்படியே இந்த பகுதியால் இப்படியே போக போகிறோம். ஆனையிறவு சோதனை சாவடிகள் வந்து அகற்றப்பட்டிருக்குது. இப்போ எழுது மட்டும் வாழ்ந்த சோதனை சாவடிகள் வந்து அகற்றப்பட்டிருக்குது. பாட்டி அதுக்கு பிற்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பதிஞ்சு தான் நாங்கள் போவோம். ஆனால் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாள்லையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு காணொலியோடு நான் உங்களோட இணைஞ்சு கொள்கிறேன். பார்க்குறவர்களுக்கு நிறைய பேருக்கு உண்மையிலேயே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனையிறவு இந்த பகுதியில் நிற்கிறேன். இந்த ஆனையிறவு பகுதிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக எங்களுடைய யுத்தம் நடந்த காலப்பகுதிகளில் வந்து ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க எனக்கு, இந்த ஆனையிறவு பகுதியை வந்து எங்களுடைய இயக்க முன்னணி வந்து பிடிக்க மாட்டாங்க, கைப்பற்ற மாட்டாங்க என்று சொல்லி நினைச்சு கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆனையிறவு பகுதியை ஒரு காலப்பகுதியில் அவங்க வந்து கைப்பற்றினாங்க. கைப்பற்றி அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து வச்சுருந்தாங்க. மீண்டும் மறுபடியுமாக இறுதி யுத்தத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆனையிறவு பகுதியை இராணுவத்தினுடைய வசம் வந்து அவங்க வந்து இந்த யுத்தத்தில் வெற்றி அடைந்து கைப்பற்றி இருந்தாங்க என்று சொல்லி ஒரு சில பேர் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் மக்கள் வந்து எங்களுடைய அரசாங்கத்திடமோ யாரிடமோ வந்து கேட்கின்ற கேள்வி, அதாவது ஒரு வைக்கின்ற வினாக்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வுகள், எங்களுடைய யுத்தத்தில் வந்து பறிக்கப்பட்ட காணிகள், வீதிகள் மற்றும் அரசியல் கைதிகள், எங்களுடைய போராட்டக்காரர்களை வந்து நீங்கள் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எங்களுடைய மக்கள் வந்து தமிழ் மக்கள் வந்து கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி என்று சொல்லி சொன்னால் அந்த ஒரு வினாக்கள்லாம் வந்து வைப்பாங்க. அப்படி இருக்கின்ற போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ ஜனாதிபதிகள் வந்து எங்களை வந்து ஆட்சி புரிஞ்சுட்டாங்க. ஒரு 10 வருட காலமாக வந்து மகிந்த ராஜபக்ச அவர்கள் வந்து ஆட்சி புரிந்தார். ஒரு 5 வருட காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரிபால சிறிசேன அவர்கள் வந்து ஆட்சி புரிந்தார். 2 வருடங்கள் வந்து கோத்தாபய ராஜபக்ச ஆட்சி புரிந்தார். மக்களாலேயே வந்து விரட்டி அடிக்கப்பட்டான்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். எத்தனையோ ஜனாதிபதிகள் வந்து எங்களுடைய நாட்டை வந்து ஆண்டாலும் இப்போ வந்திருக்கின்ற எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி வந்து முற்றிலுமே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரு தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஓகே, ஒரு புதிய ஜனாதிபதி வந்திருக்கார், எங்களுக்கான ஒரு விடியலை வந்து கண்டிப்பாக தருவார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. அதன் தொடர்ச்சியாக மக்களுடைய காணிகள், அந்த வசாவிளான் அச்சுவேலி போகிற பாதைகள் வந்து திறந்து வைக்கப்பட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக நான் 2 இடங்களை வந்து இன்றைய நாளில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த ஆனையிறவு பகுதி, இதில் வந்து அதிகமாக அந்த இராணுவத்தினுடைய பாதுகாப்பு இருக்கும். இதில் பாருங்கள், நான் இதில் சூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்தமாக இருந்தால் இதில் சோதனை சாவடி வந்து வச்சுருப்பாங்க. இதில் இந்த தடைகள் வந்து வைக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த தடைகளுமே இல்லை, ஆனாலும் பாதுகாப்புக்காக செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. இதில் வந்து இந்த குறுக்க வந்து இந்த வேலியெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த வேலி எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து இப்போ இந்த புதிய ஜனாதிபதி இன்றைய நாளில் அதிகாலை அவர் அறிவிப்பு என்று விட்டிருந்தார். இந்த மக்கள் பாவனைக்காக இந்த வைக்கப்பட்டிருந்த இந்த சோதனை சாவடிகள் வந்து அகற்றப்பட்டிருக்குது. அதுலேயும் குறிப்பாக எழுதுமட்டுவாழ் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போலீஸ் சோதனை சாவடி இருந்தது, போலீஸ் சோதனை சாவடி இருந்தது. அந்த பகுதியும் வந்து இன்றைய நாளில் நீக்கப்பட்டிருக்குது. ஒரு அதாவது எந்தவித தடையுமே இல்லாமல் மக்கள் வந்து பயணிக்கலாம் என்று சொல்லி இன்றைய நாளில் மக்களுடைய பயன்பாட்டுக்காக வந்து இன்றைய நாளில் விட்டுருக்காங்க. ஓகே, இந்த பகுதியான் பாருங்கள். பாருங்கள், எந்த வித ஒரு இதுவுமே இல்லாமல், எந்த வித தடைகளுமே இல்லை. அப்படியே மக்கள் ஓப்பனாகவே போகிறாங்க வராங்க. அந்தளவுக்கு வந்து இன்றைய நாளில் இப்படி ஒரு அருமையான ஒரு விடயம் வந்து இடம்பெற்றிருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ இந்த பாதையினூடாக நாங்கள் போக போகிறோம். முதல் நீங்கள் யாராவது போயிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்போ இருக்கிற நிலவரத்துக்கும் இப்போ இருக்கிற நிலவரத்துக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஆனையிறவு பகுதி. ஓகே, இப்போ ஆனையிறவு பகுதியால் நாங்கள் இப்படியே இந்த பகுதியால் அப்படியே போக போகிறோம். ஓகே, முதல் இருந்த நிலவரத்துக்கும் இப்போ எப்படி நிலவரம் இருக்குன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் அப்படியே தாரேன்னு பாருங்கள். முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதில் நின்று இதில் இராணுவத்தை மறிப்பாங்க. இராணுவத்தை மறித்து நாங்கள் தான் பிறகு தான் போகணும். அது மட்டும் இல்லாமல் நடுவில் இந்த கல்லுகள் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க, தடைகள் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க நடுவில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு சாவடி மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், ஒரே ஒரு சாவடி மட்டும்தான் இருக்குது. மற்றது நடுவில் இருந்த இந்த கல்லுகள், அந்த குறுக்க வச்சிருந்த அந்த வேலிகள் எல்லாமே வந்து எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த பகுதியிலேயும் வலப்பக்கத்தில் இருந்தது, இந்த பகுதியில் இருந்தது. இந்த பகுதியில் குறுக்காக அந்த வேலிகள் எல்லாமே வந்து வைக்கப்பட்டிருந்தது. இப்போ எல்லாமே வந்து அகற்றப்பட்டு முழுவதுமாக மக்களுடைய பயன்பாட்டுக்காக. இந்த ஆனையிறவு பாதை வந்து இப்போ பார்த்துருப்பீங்க. முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, வித்தியாசங்கள், நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. உண்மையிலேயே வந்து அந்த வேலிகள் எல்லாமே அகற்றப்பட்டு, தடைகள் எல்லாமே வந்து அகற்றப்பட்டு நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஒரே ஒரு சோதனை சாவடி மட்டும் இருக்குது. அப்படி இருக்கின்ற நேரத்தில் வந்து நிறைய பேர் வந்து நினைக்கலாம், இந்த பாராளுமன்ற தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் அதிக பெரும்பான்மை பெற்று தாங்கள் வந்து ஆட்சி பீடம் ஏறவணும், ஒரு ஆட்சி அமைக்கணும் என்ற ரீதியில கூட தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், சிங்கள மக்கள் எந்தவித ஒரு மாறுபாடும் ஒரு பேதமும் பார்க்காம, ஒரு பிரிவினையும் வந்து பார்க்காம எல்லாருமே வந்து ஒன்றாக சேர்ந்து செயற்படணும் என்ற ஒரு ரீதியில தமிழர் மக்களுக்கான உரிமைகளையும் நாங்கள் கொடுக்கணும் என்ற ஒரு ரீதியில வந்து இன்றைய நாள தொடர்ச்சியாக சில சில செயற்பாடுகள் வந்து இடம்பெறுது. அதுலையும் குறிப்பாக அந்த வசாவிளான் வீதி அச்சுவேலி செல்லுகின்ற அந்த வீதி வந்து விடப்பட்டது. தமிழ் மக்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. இன்றைய நாளில் இப்படியான சில சில செயற்பாடுகளும் வந்து தொடர்ச்சியாக ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் ஒரு சில பேர் வந்து சொல்லலாம், நாங்கள் தமிழர்கள், நாங்கள் தமிழர்களுக்கு தான் வாக்களிப்போம்னு சொல்லி ஒரு சில பேர் நிற்கலாம். ஓகே, அப்படி நினைக்கிறவங்க அவங்களுக்கு வாக்கு போடலாம். இதில் சில பேர் நினைப்பாங்க நான் அன்ரோவுக்கு ஆதரவாக கதைக்கிறேன்னு சொல்லி, அப்படி எதுவுமே இல்லை. இன்று அதிகாலை வந்து இப்படி ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிது. இன்னொரு யூடியூப் சேனல்லையும் வந்து இந்த விஷயத்தை வந்து பார்த்தேன். ஓகே, நாங்கள் உலகாலமும் ஒரு தடைகளுக்கு மத்தியில் வந்து போனாங்க. இன்றைக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக போகிறோம் என்ற ஒரு ரீதியில் இந்த ஒரு காணொலியை வந்து உங்களுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு வந்து இந்த காணொலியை வந்து பதிவு செய்தேன். உண்மையிலேயே அரசாங்கம் வந்து ஒரு துடிப்போடு செய்யப்படுறாங்க. தமிழர்களுக்கான இதே போன்ற நிறைய தீர்வுகள் இருக்குது. அந்த தீர்வுகளையும் வந்து இவங்க நிறைவேற்றுவார்களாக இருந்தால் எங்களுடைய தமிழ் மக்கள் கண்டிப்பாக வந்து இப்போவே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 90% மக்கள் இப்போ அன்ரோவுக்கு ஆதரவாக தான் செயல்படுறாங்க. அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. அவர்கள் தமிழ் மக்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து கதைத்த விடயங்களாக இருக்கட்டும், அப்படி நிறைய விடயங்கள் இப்போ நடந்து கொண்டிருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நேரங்களில் நாளை அதிகாலை, நாளை மறுதினமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி வீதிகள் விடப்படலாம். பலாலி ஊடாக, வசாவனூடாக தெல்லிப்பளைக்கு போகிற வீதிகளும் விடுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. உறுதியான ஒரு அரசாங்கத்தை கட்டியெழுப்பதற்காகவும் கூட நிற்கலாம். ஓகே, இல்லை நாங்கள் எந்த வித இதுவுமே இல்லாமல் எல்லாமே ஒற்றுமையாக செயற்படுவோம் என்று சொல்லி எங்களுடைய அரசாங்கம் வந்து செயற்படலாம் ஒரு சில நேரங்களில். ஓகே, நாங்கள் இதை தொடர்ந்து நாங்கள் இப்படியே போய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுதுமட்டுவால ஒரு போலீஸ் சோதனை சாவடி இருந்தது. அந்த போலீஸ் சோதனை சாவடி வந்து இப்போ அகற்றப்பட்டிருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம சொல்லுங்க. நாங்கள் இப்போ எழுதுமட்டுவாழ் பகுதிக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, எழுதுமட்டுவாழ் புகையிரத நிலையம் இருக்குது. இந்த புகையிரத நிலையத்துக்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த போலீஸ் சோதனை சாவடி இருந்தது. இதில் பாருங்க, எழுதுமட்டுவாழ் இந்த பகுதி தான். இந்த இடத்துல குறுக்க அந்த வேலிகள் எல்லாமே வந்து வைக்கப்பட்டது. இப்போ எல்லாமே வந்து அகற்றப்பட்டிருக்குது முழுமையாக. இந்த இடங்கள்ல நாங்கள் வந்து போலீஸார் நிப்பாட்ட சொல்லுவாங்க. நிப்பாட்டி அதுக்கு பிற்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பதிஞ்சு தான் நாங்கள் போவோம். ஆனால் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி வாகனங்கள் எல்லாமே வந்து பாருங்கள், எந்த வித தடையுமே இல்லாமல் அப்படியே ஃப்ரீயாக போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு தடை இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் தடைகள் எல்லாமே வந்து அகற்றி இந்த பகுதிக்கு உள்ளே வந்து வச்சுக்காங்க. பாருங்க, இந்த பகுதிக்கு உள்ளே பாருங்க, இந்த தடைகள் எல்லாமே வந்து வச்சுக்காங்க. போலீஸ் சோதனை சாவடி இங்கே பாருங்க, போலீஸ் சோதனை சாவடி இதெல்லாமே வந்து இப்போ அகற்றிட்டாங்க உண்மையிலேயே. ஐயா ஒரு நிமிஷம் கதைக்கலாமா? ஆ ஓகே, இந்த ஆனையிறவு அந்த சோதனை சாவடி மற்றும் இப்போ எழுத மட்டும் இந்த போலீஸ் சோதனை சாவடிகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
என்னன்னு தெரியல, குழப்படியாக தான் நடக்கும். கல்லர் காடர் எல்லாம் தெரிவாங்கல்ல.
இல்லை, உலக காலம் வந்து அந்த சாவடிகள் வந்து எதுவுமே வந்து அகற்றப்படலை தானே?
ஓ
இப்போ வந்திருக்கிற அரசாங்கம் வந்து உண்மையிலே அகற்றியிருக்காங்க. எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு அகற்றியிருக்காங்க அந்த இடம்.
ஓ ஓ கருத்து என்ன, இப்போ நீ கல்லர் ஈஸியாக தெரிவாங்க.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஈஸியாக தெரிவாங்கன்றீங்களா?
ஓ, அதுக்கு கள்ள மண் வரும், கஞ்சா கடத்துறவன், கரிப்பு அடிக்கிறவன் எல்லாரும் திரிவாங்க ரோடு ஓடி.
ஆ ஆ ஆ
ஒரு பெண் பிறகு தெரியலாது.
உண்மையா?
ஓ, இப்போ நல்ல விஷயந்தான்.
நல்ல விஷயம் இல்லை, நல்ல விஷயம் இல்லைன்றீங்களா?
ஆனால் இனி என்ன திறமா திரிவாங்களே இல்லை.
சரி, ஓகே ஓகே. அதான் இப்போ அந்த ஆனையிறவு சோதனை சாவடிகள் வந்து அகற்றப்பட்டிருக்குது. இப்போ எழுதுமட்டு வாழ்ந்த சோதனை சாவடிகள் வந்து அகற்றப்பட்டிருக்குது.
ஓ.
இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து என்ன? என்ன உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இது அகற்றாமல் இருக்கிறது நல்லது தான்.
இப்போ அகற்றினது சந்தோஷம் இல்லைன்றீங்களா?
இது இது இருந்தால் கொஞ்சம் பாதுகாப்பு கூட தானே.
பாதுகாப்பாக இருக்கும் என்ன?
ம்.
இவ்வளோ வருஷத்துக்கு பிறகு இப்போ அந்த இடத்த விட்டு ஆனையிறவு அந்த இடத்த விட்டு இராணுவத்தில் வந்து இப்போ வெளியே இருக்காங்க. ஒரு சில பேர் தான் நிற்கிறாங்க.
ம்.
உண்மையிலே வந்து அது நல்ல இல்லைன்றீங்களா? இப்போ
ஓ, இருக்கணும். அவங்கள்ட்ட இருந்தால் கொஞ்சம் பாதுகாப்பு கூட தான்.
இருந்தால் ஒரு பாதுகாப்பு என்ன? சரி, ஓகே ஓகே ஓகே. இவ்வாறாகவே தொடர்ச்சியாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய நிலங்களும் காணிகள், இந்த பாதைகள், தமிழர்களுடைய உரிமைகள் வந்து தொடர்ச்சியாக வந்து எங்களுக்கு கிடைக்கணும் என்றதான் வந்து எங்களுடைய மக்களுடைய ஒரு பேர் ஆதரவு, ஒரு ஒரு நம்பிக்கை என்று சொல்லலாம். எங்களோட மக்கள் தொடர்ச்சியாக நம்பிக்கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு அரசாங்கத்தையுமே வந்து நம்பி நம்பி எல்லாருமே வந்து ஏமாந்த ஒரு விடயம்தான் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த ஒரு அரசாங்கத்தில் ஒரு ஒரு நம்பிக்கை ஒன்று வந்திருக்குது. இந்த நம்பிக்கையை வந்து அவங்க தொடர்ச்சியாக காப்பாற்றணும்னு சொல்கிறது எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஒரு வேண்டுகோள். பார்க்கலாம், இன்றைய நாளில் இந்த ஒரு முக்கியமான விடயத்தை வந்து காட்டிப்பேன். பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகான காணொலி வாயிலாக சந்திப்போம். Okay, bye.